ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நம்ம ரோஜா செடியை நல்லா சூப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, அதாவது முக்கியமாக மாடியில் வச்சுருக்க செடிங்க, தரையில் வச்சுருக்க செடிக்கெலாம் பிரச்சனையே இல்லை. மாடியில் வச்சுருக்கோன்னா என்ன ஆகும்னா, தரை வந்து நமக்கு ஹீட் ஆகுது இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும்னா மாடியில் இருக்கக்கூடிய அந்த பாட்டிங் மிக்ஸு, அந்த பாட்டு எல்லாமே இந்த வெயிலுக்கு நல்லா சூடாகும். முக்கியமாக க்ரோபேக்கில் இருக்க செடி கூட அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டு, ஒரு சிலர் சிமெண்ட் தொட்டியில் கூட வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நல்லா டேக் கேர் பண்ணிக்கணுங்க. தண்ணி வந்து நம்ம டெய்லியுமே கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா, அப்புறம் அந்த இருபது லிட்டர் தண்ணி கேன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம செடி ரோஜா செடி வச்சுருந்தோம்னாலுமே இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லாவே நம்ம செடியை நம்ம பாதுகாத்துக்கலாம். என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெய்லியுமே தண்ணி ஊற்றணுங்க, அதில் டவுட்டே கிடையாது. அடுத்தது வந்து உரம். உரம்னு பார்த்தோம்னா ஹீட்டாக இல்லாத உரமாக நம்ம பார்த்து கொடுக்கணும் இந்த டைமில். ரோஜா செடிக்குன்னு இல்லைங்க, மாடியில் எந்த செடி வச்சுருந்தாலும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக வந்து ரோஜா நிறையா பூக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சிலர் டிஏபி கொடுப்போம் இல்லைங்களா? டிஏபி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வெயிலுக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நார்மலாகவே டிஏபி கொடுக்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் டிஏபி ரோஜா செடிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு வேண்டாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக வர மாதிரி தான் தெரியும். ஆனால் கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த செடி, முக்கியமாக இந்த வெயில் டைமில் கொடுக்கும்போது செடி என்னாகும்னா சீக்கிரமாக காஞ்சு போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வெயில் டைமில் பூக்கள் பூக்குதோ இல்லையோ, ஓரளவுக்கு அந்த செடியை நாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டோன்னாவே போதும். மழை காலத்தில் நமக்கு தாராளமாக நிறையா பிரான்ச்சஸ் வந்து சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த வெயிலுக்கு அந்த செடியை நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தோம்னாவே போதும். ஆனால் மற்ற செடிகளை கம்பேர் பண்ணும்போது ரோஜா செடியை நம்ம சூப்பராகவே காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். முக்கியமாக வந்து ப்ரூனிங் நம்ம பண்ணக்கூடாதுங்க. இந்த டைமில் ப்ரூனிங் பண்ணோன்னா அந்த செடியை காப்பாற்றுறது கஷ்டம். ஏன்னா அந்த நம்ம ப்ரூன் பண்ணின, அதாவது கட் பண்ணி விடுறோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து லைட்டாக காய ஆரம்பிக்கும். வெயில் பட பட என்னாகும்னா நல்லாவே காஞ்சு போயிடும். ஸோ அடுத்தது முக்கியமான விஷயம் மல்ச்சிங், அதாவது மூடாக்கு போடுறோம் இல்லைங்களா, அதுதான். மூடாக்கு ரோஜா செடிக்கு என்னென்ன மாதிரி நம்ம போடலாம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடலக்காய் தோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து சீக்கிரமாக மக்கவே மக்காது நமக்கு. நீங்கள் கம்போஸ்ட் பின்னில் போட்டாலுமே கடைசியாக மக்கிறது இதுவாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம தாராளமாக மல்ச்சிங்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, கொக்கோபீத் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் பாட்டிங் மிக்ஸில் அதிகமாக கலந்துருக்கணும். ஏன்னா வெயில், ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து வெயில் கம்மியாக தான் இருக்கும். ஒரு சில ஏரியாவில் நல்ல வெயில் அடிக்கும், அதாவது ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியா, சென்னை இந்த மாதிரி. அதனால் வெயில் நல்லா அடிக்குது அப்படின்னா நம்ம மாடியில் வச்சுருக்கும் போது அந்த மண்ணுமே ஹீட் ஆகும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம மல்ச்சிங் போட்டு விடும்போது என்னாகும்னா மேலே இருக்கக்கூடிய மண் அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு காஞ்சிராதுங்க. மேலே இருக்கக்கூடிய புல்லெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பச்சை இலத்தலையாக இருந்தாலும் சரி, காஞ்ச இலத்தலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம போட்டு விடலாம். இந்த மாதிரி போட்டு விடும்போது நல்லா அந்த தண்ணி வந்து மேலே நல்லா அந்த ஈரப்பதம் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். ஒரு சில டைம் அந்த இலைகள்லாம் வந்து பறந்து போயிடும் இல்லைங்களா காற்றடிச்சது அப்படின்னா, அதனால் இலைகளை போட்டு அதுக்கு மேலேயுமே நம்ம மண்ணை போட்டு விட்டுடலாம். அப்புறமா இந்த மாதிரி தேங்காய் நார், அந்த தேங்காயிலேயே கடைசியில் வரும் பார்த்தீங்களா, அந்த நார் எடுத்துட்டாலும் சரி, இல்லைன்னா அதை புடும்போது இருக்கக்கூடிய நாராக இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் யார்கிட்டயாவது இருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்தாலும் சரி, இது நல்லாவே தண்ணியை தக்க வச்சுக்கும். இப்போ உங்ககிட்ட கொக்கோபீத் இல்லை அப்படின்னா பாட்டிங் மிக்ஸ்லேயும் இந்த தேங்காய் நாரை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அடியில் ஒவ்வொரு லேயராக நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். அந்த செடி வச்சதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி மல்ச்சிங்காகவும் நீங்கள் போட்டு விடலாம். இது தண்ணியை நல்லாவே தக்க வச்சுக்கும். தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும். அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய மண் நல்லாவே ஈரப்பதத்தோடு இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி வெங்காய தோல் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா மார்க்கெட்டு, அதாவது சந்தை இல்லைன்னா காய்கறிகள் வெங்காய கடையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வெங்காயத்தோல் வெங்காய சருகெல்லாம் வந்து நிறையாவே வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்துமே நீங்கள் ஒரு பேக் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்ரு கேனில் தான் நான் வச்சுருக்கேன். அதனால் ஃபுல்லாகவே நான் நல்லாவே மல்ச்சிங் போட்டு விடுறேன். ஏன்னா இந்த கேன் வந்து நல்லா சூடாகுதுங்க. சூடாகுது அப்படின்னா இந்த செடி வந்து எதுவும் ஆகலை, ஆனால் சூடாக ஆக என்னாகும்னா வேரெல்லாம் நல்லா காஞ்சு போக வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அடுத்தது இந்த களை செடிகள்லாம் நம்ம பிடுங்குறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே தூக்கியே போட வேண்டாம். ஏன்னா விதைகள் வரலை அப்படின்னா நம்ம தாராளமாக அதையுமே நம்ம மல்ச்சிங்க்காக போட்டு விடலாம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா கரும்பு சக்கையை நல்லா மக்க வச்சு அதையுமே நம்ம மல்ச்சிங்க்காகவோ இல்லை பாட்டிங் மிக்ஸ்க்காகவோ நம்ம பயன்படுத்தலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே நல்லா மக்க வச்ச கரும்பு சக்கை. நீங்கள் கரும்பு சக்கையை வாங்கி டைரெக்டாகவே மல்ச்சிங்க்காக போட்டு விடலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி போட்டு விடும்போது எறும்பு வரும். அதனால் இந்த மாதிரி மக்க வச்சே நீங்கள் போட்டு விடுங்க. வேறு எதுவுமே கிடைக்கல அப்படின்றப்ப வேணும்னா நீங்கள் கரும்பு சக்கையை போட்டு விடுங்க. ஆனால் எறும்பு வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஏதாவது எறும்பு மருந்து அடிச்சுட்டு கூட நீங்கள் மல்ச்சிங் போட்டு விடுங்க. பெட்டரான ஆப்ஷன் என்னென்னா இந்த மாதிரி நல்லா மக்க வச்சுட்டு அதை நீங்கள் போட்டு விடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். கொக்கோபீத் எந்த அளவுக்கு நமக்கு தண்ணியை தக்க வச்சுக்குதோ அதே மாதிரி தான் இந்த கரும்பு சக்கையை மக்க வச்சு நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதுவுமே சொன்னேன் இல்லைங்களா.
இப்போ நான்
இதில் எந்த பொருள் கிடைச்சாலும் சரிங்க, மல்ச்சிங் மாதிரி நீங்கள் போட்டு விட்டுருங்க.
அதே மாதிரி இன்னொன்றும் என்ன பண்ணலான்னா, அந்த காய்கறிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை நான் இப்போ பண்ணலை, வீடியோவில் உங்களுக்கு காமிக்கல. ஆனால் அந்த டிப்ஸுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா, காய்கறிகளை நல்லா காய வச்சுருங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா வெயில் தான் நல்லாவே அடிக்குது இல்லைங்களா. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நல்லா காஞ்சிரும் இல்லைங்களா, அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாட்டில் நீங்கள் மேலாக போட்டு விடுங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் போட்டு விடலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக போட்டு விட்டால் சில டைம் எறும்பு வரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நல்லா காய வச்சுமே நீங்கள் மல்ச்சிங் மாதிரி அதை கூட போட்டு விடலாம். வேறு எதுவுமே கிடைக்காதவங்க கொக்கோபீத் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வேறு எந்த பொருளுக்கும் நீங்கள் தேடவே வேண்டியதில்லை. கொக்கோபீத் மட்டுமே ஒரு லேயர் நல்லா நல்லா திக்காக அடர்த்தியாக நீங்கள் அந்த கொக்கோபீத் மட்டும் போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டிங்கனாவே போதுங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த தொழு உரம்லாம் நம்ம உரத்துக்காக கொடுப்போம் பார்த்தீங்களா ரோஜா செடிக்கு, அதை கொஞ்சம் கம்மியான அளவில் கொடுக்கணுங்க. ஃபஸ்ட்லாம் ஒரு ரெண்டு கையளவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த வெயில் டைமில் ஒரு கையளவுக்கு கொடுத்தாவே போதும். ஏன்னா தொழு உரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மக்கி இருந்தது அப்படின்னா கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் பச்சையாக இருக்குது அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கம்மியான அளவே கொடுக்கலாம். ரொம்ப ஹீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், மக்காமல் இருந்தது அப்படின்னா இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம எது வேணுனாலும் நம்ம கொடுக்கலாம். நல்லா டைல்யூட் பண்ணி எந்த உரங்களை நம்ம கொடுத்தாலுமே செடி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டைமில் அதிகமாக பூக்கணும் பூக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் டிஏபி எல்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா நான் அதிகமாக கொடுக்கறதில்ல. அது கொடுக்கும்போது செடி வந்து சீக்கிரமாக இறந்துடுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்னுடைய செடிகள் எல்லாமே ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. களை செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையெல்லாம் அதிகமாக தண்ணி ஊற்றுறதில்ல. ஒரு சில நாள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் ஊற்றுறேன். இருந்தாலுமே செடி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபுல் கார்டன் டூர் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.